இப்படிதான்.
இனிமே இப்படிதான் ஸ்டேட்டஸ் வைப்பியா?
ம்.
இது சரிப்பட்டு வராத. சரிடி, நான் டவுனுக்கு போறேன், கறி ஏதாவது எடுத்துட்டு வரணுமா?
ஐயோ தப்பு மாமா, புரட்டாசி விரதம்.
நீ தானடி நேத்தி கறி வாங்கிட்டு வா, சந்தோஷமா சாப்பிடலான்னு சொன்ன.
இனிமே புரட்டாசியில கறி திங்காம இருந்தாதான் மாமா எனக்கு சந்தோஷம். பகவானே.
பரவாயில்லடி, இன்னைக்கு ஒரு நாள் தானே.
வேண்டாம் மாமா, விடுங்க, என்னை கஷ்டப்படுத்தாதீங்க.
நான் கறி வாங்கி கொடுத்தா நீ கஷ்டப்படுவியா?
ஆமா மாமா.
அப்போ திரும்பவும் சோக ஸ்டேட்டஸ் வைப்பியா?
ஆமா மாமா.
அதானே எனக்கு வேணும். சரிடி, நான் கடைக்கு போயிட்டு ஆமக்கறியிலேருந்து யானைக்கறி வரைக்கும் வாங்கிட்டு வந்துடுறேன். இன்னைக்கு நம்ம சமைக்கிறோம், சாப்பிட்றோம்.
ஐயோ வேண்டாம் மாமா, போகாதீங்க, நில்லுங்க.
இல்லடி, நீ கஷ்டப்பட்டாலும் இன்னைக்கு கறி தின்னே ஆகணும்.
அவ்வளவுதான், பஞ்சாயத்து முடிஞ்சது, புரட்டாசி முடிஞ்சது போ.